அனைவருக்கும் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது யார் யார் மேலையெல்லாம் போடலாம். ஆனா மெயின்டைன் பரா ஆனா வந்து அந்த ஹஸ்பண்ட் வந்து மனைவி வந்து கணவர் மேல வந்து ஒரு மனைவி வந்து டிவோர்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க அவங்க வந்து டிவோர்ஸ் போயிட்டு இருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஆனா அவங்க அம்மா பெண்கள் அவங்கள வந்து மனைவி வந்து நல்லா சம்பாதிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா மனவர் மட்டும் எனக்கு சோர்ஸ் இல்லை, பெற்றோர் மேல அவங்க பேரண்ட் மேல அவங்க பசங்க பேசிஸ்ல கிளைம் பண்ணலான்னு பார்க்கலாம். எடுக்கலாம். வந்து அந்த மனைவிக்கும் உச்ச கொடுக்குறோம் அப்படிங்கிறது கிடையாது. இந்த ஆக்ட்ல வந்து நீங்க ஜீவனாம்சம் வந்து போடலாம் அப்படிங்கிறத பத்தி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் சரண்யா. இன்னைக்கு நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் கேஸ் பத்தி தான் பார்க்க போறோம். மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது என்ன, மெயின்டெனன்ஸ் கேஸ் யார் யார் மேலையெல்லாம் போடலாம் அப்படிங்கிறத பத்தி தான் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது ஒரு நபர் அவங்களோட பராமரிப்பு செலவு எல்லாம் வந்து பார்த்துக்க முடியல, அவங்களோட தங்குற இடம், சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி எந்த ஒரு அத்தியாவசிய தேவையுமே அவங்களால பூர்த்தி செஞ்சுக்க முடியலை, அவங்களுக்கு ஒரு வருமானம் இல்லை, இல்லை அந்த வேலைக்கும் போகலை, நிலையான ஒரு வருமானம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு அவங்க யாரை சார்ந்து இருந்தாங்களோ, அவங்க கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், இல்லை அவங்களோட பெற்றோராக இருக்கலாம், இல்லை அவங்க பசங்க பொண்ணுங்க, அந்த மாதிரி யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்க மேலே வந்து மெயின்டெனன்ஸ் கேஸ் போட்டு மெயின்டெனன்ஸ் தொகையை வாங்கிக்கிறது தான் மெயின்டெனன்ஸ். ஃபஸ்ட்டு ஒரு மனைவி அவங்களுடைய கணவனிடமிருந்து எப்படி வந்து பராமரிப்பு செலவு தொகை வாங்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு மனைவி வந்து ஹஸ்பண்ட் அண்ட் மனைவி வந்து ஒரு வீட்டில் இருக்காங்க. ஆனால் வந்து அந்த ஹஸ்பண்ட் வந்து எந்த விதமான நல்லா சம்பாதிக்கிறாரு, ஆனால் எந்த விதமான காசும் அந்த மனைவிக்கு வந்து கொடுக்கல. அவங்களுக்கு குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைகளை பாதுகாக்க ஏதாவது பராமரிப்பு செலவு தொகை கொடுக்கணும் அப்படின்னாலும் எந்த விதமான செலவு தொகைக்குண்டான பணத்தையும் அவங்க கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்துக்கு அந்த மனைவி அவங்களோட குழந்தைய வந்து ஒரு தரப்பினராக சேர்த்து கோர்ட்டில் வந்து இந்த மாதிரி வந்து என்னோட கணவர் வந்து ஒரே வீட்டில் தான் இருக்கோம், ஆனாலும் நான் வந்து இவங்களுக்கு எங்களுக்கு உண்டான பராமரிப்பு செலவு செலவு தொகையை வந்து கொடுக்க மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து மெயின்டெனன்ஸ் கேஸ் வந்து போடலாம். ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கணவன் மனைவி கிட்ட இருந்து ஜீவனாம்சம் வாங்குறத பற்றி. எல்லாருக்கும் டவுட் இருக்கும். மனைவி வந்து கணவர் மேலே வந்து மெயின்டெனன்ஸ் வந்து போட்டு மெயின்டெனன்ஸ் கேஸ் போட்டு பணம் வாங்கியிருக்காங்க. ஆனால் கணவன் வந்து மெயின்டெனன்ஸ் கேஸு மனைவி மேலே போட முடியுமா அப்படிங்கிறது நிறையா பேத்துக்கு அந்த டவுட் இருக்கும். கண்டிப்பாக போட முடியும், ஆனால் எல்லாருமே வந்து போட முடியாது. அதுக்கு சில ரூல்ஸ் இருக்குது. அதாவது ஒரு மனைவி கணவனும் வந்து ஒரே வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த கணவனால் வந்து ஏதாவது ஒரு நிலையான ஊனத்தினால அவர்னால வந்து வேலைக்கு போக முடியலை அப்படிங்கிற பட்சத்துக்கு அவருக்கு பராமரிப்பு செலவு தொகை இருக்கும். ஸோ அது வந்து மனைவி வந்து நல்லா வேலை செய்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, ஆனால் இந்த கணவனுக்கு வந்து எந்த செலவுமே செய்ய மாட்டேன்றாங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு மனைவி மேலே கணவன் வந்து மெயின்டெனன்ஸ் கேஸ் போட்டு அப்ளை பண்ணலாம். அடுத்ததாக வந்து ஒரு மனைவி வந்து டிவோர்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் அவங்களோட எக்ஸ் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து ஜீவனாம்ச வழக்கு போட முடியுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக ஜீவனாம்ச வழக்கு போட முடியும். அவங்க வந்து டிவோர்ஸே வாங்கியிருந்தாலும் அவங்க வந்து டிவோர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் அந்த அந்த ஒய்ஃப்னால வந்து எந்த ஏர்னிங்ஸும் இல்லை, அவங்க வந்து பராமரிப்பு செலவுக்கு எதுவும் காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு அந்த கணவன் மேலே வந்து மனைவி வந்து மெயின்டெனன்ஸ் கேஸ் போட்டு கண்டிப்பாக மெயின்டெனன்ஸ் தொகை வாங்கலாம். அடுத்ததாக யார் ஜீவனாம்ச வழக்கு போடலான்னு பார்த்தீங்கன்னா பெற்றோர். பெற்றோர்கள் வந்து அவங்களோட பிள்ளைகள் மேலே வந்து ஜீவனாம்ச வழக்கு போடுறதுக்கு முழு உரிமை இருக்கு. இப்போ வந்து பசங்கள்லாம் பெருசாயிட்டாங்க, அவங்க நல்லா ஜாபுக்கு போயிட்டு இருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, ஆனால் அவங்க அம்மா அப்பாவை வந்து கண்டுக்காம விட்டுட்டாங்க, அவங்கள அவங்களுக்கு எந்த விதமான அமௌண்ட்டோ எதுவுமே வந்து அவங்க அவங்களோட அம்மா அப்பாவுக்கு கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்துக்கு அவங்க வந்து என்னோட குழந்தை என்னோட பசங்க வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து பராமரிப்பு செலவுக்கு எங்களோட அன்றாட செலவுக்கு எதுக்குமே வந்து பணம் கொடுக்கறது இல்லை, அதனால எங்களுக்கு வந்து ஜீவனாம்சம் வந்து இவங்க கிட்ட வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்ல வந்து இவங்க ஜீவனாம்ச வழக்கு தொடங்கலாம். அடுத்ததா வந்து உங்க எல்லாருக்குமே இந்த டவுட் கண்டிப்பா இருக்கும். பெற்றோர்கள் வந்து அவங்களோட மகன்கள் மேல மட்டும்தான் வந்து வழக்கு தொடுத்து ஜீவனாம்சம் வாங்க முடியுமா, அவங்களோட மகள்கள் மேல ஜ ஜீவனாம்ச வழக்கு தொடுத்து ஜீவனாம்சம் வாங்க முடியுமா அப்படிங்கிற டவுட் உங்க எல்லாருக்குமே இருக்கும். கண்டிப்பா அவங்களோட பெற்றோர்கள் வந்து ஆஹ் ஜீவனாம்ச வழக்கு வந்து பெண்கள் மே பெண்கள் அவங்கள வந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துருந்தாலும் அவங்க மேல வழக்கு தொடுத்து அவங்களுக்கு வந்து ஜீவனாம்சம் வந்து வாங்குறதுக்கு முழு உரிமை இருக்கு. இப்போ வந்து அவங்க இப்போ ஒரு பெற்றோர் இருக்காங்க, அவங்களோட பையன் வந்து உடம்பு சரியில்லாம இருக்காரு, இல்லை அவருக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, அவங்க பொண்ணு வந்து நல்லா சம்பாதிக்கிறாங்க, ஆனா அவங்க வந்து மேரேஜ் ஆகி இன்னொரு இடத்துக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துக்கும் அவங்க வந்து ஆண் பசங்க இருந்தாலுமே அந்த பெண் வந்து நல்லா சம்பாதிக்கிறதுனால அவங்க மேல வந்து ஜீவனாம்ச வழக்கு தொடுத்து அவங்க கிட்ட இருந்து ஜீவனாம்சம் வாங்குறதுக்கு அந்த பெற்றோருக்கு வந்து முழு உரிமை இருக்கு. அடுத்ததா வந்து குழந்தைகளுக்கு வந்து பராமரிப்பு செலவு வந்து ஒரு கணவன் மனைவி வந்து விவாகரத்துக்கு அப்புறம் யாரு வந்து அந்த குழந்தையோட பராமரிப்பு செலவை ஏத்துக்கிறது அப்படின்னா, மனைவி வந்து நல்லா சம்பாதிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா மனைவியும் கணவரும் சேர்ந்து ஈக்குவலா வந்து ஆஹ் அந்த குழந்தைய வந்து பராமரிப்பு செலவை வந்து ஏத்துக்கணும். இதே வந்து மனைவி வந்து எந்த விதமான வந்து சோர்ஸும் இல்லை, அவங்களுக்கு எந்த விதமான ஏர்னிங்ஸும் கிடையாது அப்படிங்கிற பட்சத்துக்கு கணவர் தான் வந்து முழு பொறுப்பையும் அந்த குழந்தையோட பராமரிப்பு செலவு, படிப்பு செலவு எல்லாத்தையுமே வந்து அந்த கணவர் தான் ஏத்துக்கணும். இதே வந்து அந்த கணவருக்கு வந்து எந்த விதமான ஒர்க்கும் இல்லை, வேலை இல்லை, எந்த ஒரு ஏதாவது சம்திங் ஏதாவது ஒரு இஷ்யூஸ் இருக்கு, அதனால ஒர்க் போக முடியல அப்படிங்கிற பட்சத்துக்கு ஒய்ஃப் வந்து நல்லா வேலை செய்யறாங்க, நிறையா சம் நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னா அந்த குழந்தையோட பராமரிப்பு செலவு எல்லாத்தையுமே அவங்களோட ஒய்ஃப் ஏத்துக்கலாம். இதே வந்து இவங்க வந்து நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அந்த கோர்ட்ல வந்து கணவர் மேலதான் ஆக்சுவலி கேஸ் போடுவாங்க. அப்படி போடுற கேஸ் மேல அவரு மட்டும் எனக்கு சோர்ஸ் இல்லை, என்கிட்ட இந்த மாதிரி எதுவும் இல்லைங்கிறத அவரு தான் வந்து கண்டிப்பா நிரூபிக்கணும். அடுத்து யார் ஜீவனாம்ச வழக்கு தொடுக்கலாம்னு பாத்தீங்கன்னா, பெற்றோர் மேல அவங்க பசங்க ஜீவனாம்சம் கேட்டு ஜீவனாம்ச வழக்கு போடலாம். இப்ப அவங்க அம்மா அப்பா வந்து நல்லா வசதியா இருக்காங்க, ஆஹ் ஆனா அவங்க பையன் வந்து கஷ்டப்படுறாரு, எந்த காசும் இல்லாம கஷ்டப்படுறாரு, ஆஹ் வேலை இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு அவங்க பேரண்ட் மேல அவங்க பசங்க வந்து ஜீவனாம்சம் கேட்டு வழக்கு தொடுக்கலாம். அடுத்து ஜீவனாம்ச தொகை வந்து என்ன பேசிஸ்ல கிளைம் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஜீவனாம்சம் கேட்டு வழக்கு தொடுக்கிறாங்க அப்படின்னா அந்த ஜீவனாம்ச தொகை எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த கணவர் எவ்வளவு சம்பாதிக்கிறாரோ அந்த சம்பாத்தியத்துல முப்பத்தி மூணு சதவீதம் வந்து ஆஹ் மனைவி வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அவங்க கிட்ட வந்து இவ்வளோ அமௌண்ட் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவனாம்ச தொகையா வந்து அவங்க கிளைம் பண்ற பெட்டிஷன்ல வந்து போட்டுக்கலாம். இதே வந்து அந்த மனைவி வந்து அந்த மனைவிக்கும் அவங்களோட குழந்தைகளுக்கும் சேர்த்து அந்த கணவர்கிட்ட வந்து ஜீவனாம்சம் கேட்கறாங்க அப்படின்னா அந்த கணவர் சம்பாதிக்கிற தொகையில வந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும், அந்த அவரோட தொகையில ஐம்பது சதவீதம் வரைக்கும் இவங்க வந்து ஜீவனாம்ச தொகையா வந்து அந்த பெட்டிஷன்ல கிளைம் பண்றதுக்கு போட்டுக்கலாம். உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஒரு கணவர் வந்து மனைவிக்கு கொடுக்கிற மெயின்டெனன்ஸ் கருணையால கொடுக்கறது இல்ல, அச்சோ பாவம் அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க அதனால நம்ம வந்து போனா போதுன்னு கொடுக்குறோம் அப்படிங்கிறது கிடையாது. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஒரு கணவர் மனைவிக்கு வந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது அந்த பெண் கல்யாணம் பண்ணிட்டு வர்றதுனால அந்த பெண்ணுக்கு கிடைக்கிற உரிமை அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லுது. அடுத்ததா வந்து நீங்க இந்த மெயின்டெனன்ஸ் கேஸ் வந்து எந்த சட்டத்தின் பிரிவின் கீழே வந்து வழக்கு தொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு நூத்தி இருபத்தஞ்சின் கீழே வந்து நீங்க வழக்கு பதிவு செஞ்சுக்கலாம் இந்த ஜீவனாம்ச வழக்கை. ஆனா இப்போ ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதுல பிஎன்எஸ்எஸ் ஆக்ட்ல, இந்த ஆக்ட்ல வந்து நீங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அப்படிங்கிற செக்ஷன்ல வந்து நீங்க ஜீவனாம்ச பெட்டிஷன் போடணும். யார் யாரு போடலாம் அப்படின்னா, இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர்ல யார் யாரெல்லாம் இந்த ஜீவனாம்ச வழக்கு வந்து போடலாம் அப்படின்னா, மனைவி, குழந்தைகள், பெற்றோர், இவங்க மூணு பேரும் இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கீழே வந்து நீங்க ஜீவனாம்ச வழக்கு ஜீவனாம்சம் கேட்டு வந்து ஜீவனாம்ச வழக்கை வந்து போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு மெயின்டெனன்ஸ்னா என்ன, அந்த மெயின்டெனன்ஸை யாரு கேட்கலாம், கேட்டு ஜீவனாம்ச வழக்கு வந்து போடலாம் அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேற ஏதாவது சட்டம் தொடர்பான கேள்விகள் இருந்தால் அதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யலாம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.